ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eight, ஸ்லோகம் நம்பர் ஒன் ஃபைவ் ஃபிஃப்டீன், பஞ்சதச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் க்ஷம்யதாம் துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ஒரே ஒன்றே ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். மாமு பேத்திய, மாம் ப்ளஸ் உபேத்திய, துக்காலயம சாஸ்வதம், துக்க ஆலயம் ப்ளஸ் அசாஸ்வதம், துக்க ஆலயம் ப்ளஸ் அசாஸ்வதம், நாப்னுவந்தி, ந ப்ளஸ் ஆப்னுவந்தி. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பரமாம் உயர்ந்த அல்லது மேலான, சம் சித்திம் சம் சித்திம் பக்குவத்தை, கதா பெற்ற, மகாத்மானக மகான்கள், மாம் என்னை, உபேத்திய அடைந்து, துக்க ஆலயம் துக்கத்தின் இருப்பிடமும், அசாஸ்வதம் நிலையற்றதும், கன்ஜங்ஷன் ஆகிய, ஜென்ம பிறவியை, புனக மீண்டும், ந ஆப்னுவந்தி அடைவதில்லை. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உயர்ந்த பக்குவத்தை பெற்ற மகான்கள் என்னை அடைந்து துக்கத்தின் இருப்பிடமும் நிலையற்றதும் ஆகிய பிறவியை மீண்டும் அடைவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.